இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மார்ட் கிச்சனில் நம்ம என்னென்ன ஐட்டம் வேணுமோ அதெல்லாமே வந்து நம்ம சிறப்பாக அதில் பண்ணியிருக்கோம். இதில் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி ஸ்லாப் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து கிளாஸ் டோர் வந்து டபுள் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் கிளாஸ் டிசைன் வந்து இதுக்காக தனியாக இதில் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது திறக்கிற மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு இடைஞ்சல் ஆகும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங்கில் வந்து இது சிறப்பாக போட்டிருக்கோம். அதுபோக பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஹேண்டில்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஹேண்டில்ஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் நடக்கும்போது உங்களுக்கு வந்து தடுக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி இல்லாமல் G5ல வந்து இந்த மாதிரி ஒர்க்கில் வந்து நம்ம கோல்டு கலரில் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைன் பேஸ்கெட்டு, பாத்திரம் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஸ்டோரேஜ் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளேட் பேஸ்கெட்டு. இது எல்லாமே ஹைட்ராலிக் வந்து ரன்னர் நீங்கள் போட்டிருக்கிறோம். இது வந்து ஸ்பூன் கட்லரிங்க. இது வந்து ப்ளைன் பேஸ்கெட் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே G ப்ரொஃபைலில் நம்ம வந்து ஹேண்டில் வச்சு கொடுத்து இதில் வந்து ஒரு தட்டு. இது கார்னருக்கு வந்து நம்ம சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக போகிறதுக்காக வந்து நம்ம ஃபோல்டிங் டோர் இதில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you.